என் அன்பு பிள்ளையே, இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கின்றாய். சரியா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன் தங்கமே. உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களில் இருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லோருமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது உணர்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கையை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்தில் சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் உள்ள தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்துக் கொண்டிருக்கும். என் லீலைகளை நீ உணர்வாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கின்றேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை, யாருக்கு துன்பங்கள் இல்லை. கர்ம பலன்களின் ஆதிக்கம். பொறுத்திரு, காத்திரு. உனக்கு சாதகமாக அனைத்தும் நடக்கப் போகின்றது. உன்னை விட்டு அகலப் போகின்றது உனது துன்பங்கள். உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு வருவேன். கலங்காதே தங்கமே. என்னை நம்பி வரும் பலர் நற்பலன்களை மட்டுமே அடைவார்கள் என்பதை நீ நன்கு அறிந்திருக்கின்றா. சில காலம் பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலனையும் உனக்கு கொடுக்கின்றேன். உனக்கான வேள்வியை தொடங்கிவிட்டேன். இனி அனைத்திலும் உன் கை ஓங்கி இருக்கப் போகின்றது. காலங்கள் மாறும். சாயியின் வாக்கும் நிறைவேறும். கலங்காதே தங்கமே. எதற்காக பயப்படுகின்றாய்?
சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள் தங்கமே. என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகின்றார். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றார்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லே. கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை உன் சாயப்பாவாகிய நான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்துக் கொண்டு காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் குழந்தையே. வாழ்க்கையில் முன்னேற நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக இந்த Sai இருக்கும் போது எதற்குமே கலங்காதே. வாழ்வில் வண்ணங்கள் தீட்டிய நேரம் உனக்கான வெளிச்சமாய் உன் Sai உருவில் என்றும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். எல்லா போராட்டங்களையும் வெல்லத்தான் போகின்றா. என்றும் உனக்காக நான் இருப்பேன் தங்கமே. கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை முழுமையாக நம்பு. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது அந்த நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். உனது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்துவிடு. வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கலங்காதே. இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். எவன் ஒருவன் தன் தவறுகளை நியாயப்படுத்துகின்றானோ அவன் இந்த ஜென்மம் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் திருந்தவே மாட்டான். அன்பு குழந்தையே, என்னை அடைய வழி தெரியவில்லையே என கவலை கொள்ளாதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். அன்பு செலுத்து. நீ அன்பு செலுத்தும் உயிரின் வழியாக என்னை நீ காணலாம். பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. எதற்குமே பயம் கொள்ளாதே. தைரியமாக செயல்படு. நிம்மதி வேண்டுமென்று தேடுகின்றோமே தவிர ஆசைகளை கைவிட யாருமே நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பார்.
நிம்மதி உன் வசப்படும். எதற்குமே ஒரு முடிவு உண்டு குழந்தையே. நல்லவர்கள் தோற்பதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் தைரியமாக எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. நல்ல முடிவை நானே தருகின்றேன். நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிக முக்கியம். கடலில் கல் எறிவதா கடலுக்கு வலிப்பதில்லை. கல்தான் காணாமல் போகின்றது. பரந்த மனதுடன் இருந்தால் விமர்சிப்பவர்கள் அதில் காணாமல் போய்விடுவார்கள். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை. நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகின்றார்கள். நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். பலமான மழை பெய்யும் போது லேசான மழை வேண்டும் என வேண்டாதே. உறுதியான குடை வேண்டும் என்று வேண்டும். கடினமான நேரங்களில் கடினம் இனி வேண்டாம் என வேண்டாதே. எந்த கடினத்தையும் தாங்கும் உறுதியை வேண்டும். கடினமான காலங்கள் நிலைப்பதில்லை. உறுதியான மனிதர்களே நிலைத்திருக்கின்றார்கள். தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே குழந்தையே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகின்றது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரே அன்பு தாய் மட்டுமே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே குழந்தையே. சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடனும் இருப்பதே நல்லது குழந்தையே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். என் தங்கமே, நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி, செயல்படும் போது உறுதியுடன் செயல்படு, விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடு. நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே.
தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது. தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் கடவுளிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசிய திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. மனிதனாக பிறக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாழும் காலத்திற்குள் சாதிக்கும் விதத்தில் நல்ல அறிகுறியை விட்டு செல்வோம். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றனர். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் குழந்தையே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவை. வாழ்க்கை உன்வசப்படும். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம். உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னோ பொருளோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாததைப் போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம். ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான். அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கஷ்டப்படுகின்றவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனிடம் தோல்வியே இருக்காது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது குழந்தையே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. நடக்கும்போது கால் வலிக்கும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பி விட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில் தான் உள்ளது குழந்தையே. எப்பொழுது உன்னை நீ நம்ப ஆரம்பிக்கின்றாயோ அந்த கணமே உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளாக மாறும். இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடியது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை நேசிப்பவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு. ஆனால் பொய்யாக நேசிக்காதே. அது மிகப்பெரிய துரோகம் குழந்தையே. சில அவமானங்கள் நம்மை அழ வைத்தாலும் பின்னாளில் நம் வாழ்க்கை அழகாகும். பொறுத்து போகின்றவன் அழிந்திடவும் மாட்டான், பொறாமை கொள்கின்றவன் வாழ்ந்திடவும் மாட்டான். மனமே, பதற்றப்படாதே. மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். மரமானது இலைகளை உதிர்ப்பதால் இறந்து போவதில்லை. வேண்டாததை தவிர்த்து புதியதை தளிர்த்து மீண்டும் பயணிக்கின்றது. யாருக்காகவும் நீ மாறிக்கொண்டே இருக்காதே. உனக்காக சிந்தித்து பயணத்தை தொடங்கு. வெற்றி நிச்சயம். என் வைரமே, யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் குழந்தையே. என்னிடம் வந்த பின்னும் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு.
நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய் தங்கமே. தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.